ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கதிர் வந்து அதிரடியாக அந்த பொண்ணுக்கிட்ட வந்து கார்த்திக் எதிராக ஆதாரத்தை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுக்கு முன்னாடி தனா கிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிட்டாங்க கதிர். வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ரகுராம் வந்து சொல்கிறாங்க சிவராமன் கிட்ட, இங்கே பாரு, அவள் பார்வதி வந்து தப்பு பண்ணிட்டா, அதை வந்து மன்னிச்சு ஏற்றுக்கிறது தான் வந்து நல்ல இதுக்கு அழகு. நீ இத்தனை வருஷம் அவ கூட வந்து வாழ்ந்ததுக்கான அர்த்தமே அவளை மன்னிக்கிறதுல தான். உடனே வந்து பாட்டியையும் சொல்கிறாங்க, இப்போ எனக்கும் அவன் மேலே வருத்தம் தான், பட் இருந்தாலும் வந்து அவன் பாவம் இல்லையா, போனால் போது மன்னிப்பு கேட்டால் விட்டுரு அப்படின்னோடனே, ஆனால் நீ சொல்லி நான் எதையுமே தட்டினது கிடையாது, ஆனால் ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன், அவளை நான் வந்து ஏற்றுப்பேனான்னு எனக்கு தெரியாது, ஆனால் அவகிட்ட வந்து நான் பேச ஆரம்பிச்சிடுறேன் உனக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வந்து இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக கண்ணெல்லாம் தொடச்சிட்டு வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன நீங்கள் மட்டும் இவ்வளோ கோவமாக இருக்கீங்க அப்படின்னு வந்து மணிக்கிட்ட வந்து ரகுராம் கேட்டோன்னே, நான் ஒரு விஷயம் இது வரைக்கும் இன்னும் வெளியே வராமல் இருக்குது, அதை பற்றி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னோடனே, என்ன இது எல்லாத்துக்கும் மூல காரணமே வந்து இந்த பத்மா தான், அவள் வந்து வெளியில் மாட்டாமல் தப்பிச்சிட்டா, அதனால் வந்து அவள் எனக்கு வந்து ஒரு உறுதியாக ஒரு வாக்குறுதி கொடுக்கணும், இந்த சீனு மாயா கல்யாணத்தில் எந்த விஷயத்துலையும் தலையிட மாட்டேன், அவளால் எந்த பிரச்சனையும் வராதுன்னு எனக்கு வாக்குறுதி கொடுக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே பத்மா வந்து ஒரு செகண்டு யோசிக்கிறாங்க. ரகுராம் வந்து கேட்குறாங்க, என்னம்மா இப்படிலாம் சொல்கிறாங்க அப்படின்னோடனே, இல்லை நான் வந்து என் பையனோட கல்யாணத்தை நான் ஏன் தடுத்து நிப்பாட்ட போகிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே எல்லோரும் சந்தோஷமாக சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. சரின்ட்டு தனா மட்டும் வந்து மாடியில் அவங்க ரூமில் வந்து ஒரே குழப்பமாக யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த கதிர் வந்ததுலேருந்தே நடந்த எல்லா விஷயத்தையும் ஒரு தடவை வந்து யோசித்து பார்க்குறாங்க. கார்த்திகிட்ட வந்து எப்போவுமே வேணுன்ட்டே வந்து சண்டை போடுறான், அதே மாதிரி என்கிட்ட வந்து எப்போ இதோட நாலஞ்சு தடவை நான் தான் கல்யாணம் பண்ண போகிறேன்னு சொல்லியிருக்கான், முதல்ல வந்து அவன்கிட்ட வந்து பேசி தெளிவுபடுத்துறது தான் நமக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு தனா வந்து போய் வந்து க பேச ஆரம்பிக்கிறாங்க கதிர்கிட்ட. மாமா நான் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னோடனே, சொல்லுமா அப்படின்னோடனே, நான் வந்து காதலிக்கிறேன் அப்படின்னோடனே, கதிர் வந்து நானும் தான் உன்னை காதலிக்கிறேன், பட் இருந்தாலும் இவ்வளோ லேட்டாக சொல்லிட்டியே, சரி விடு, நான் இந்த கல்யாணத்தை எப்படி நிப்பாட்டணுமோ அப்படி நிப்பாட்டிக்கிறேன் அப்படின்னோடனே, நான் சொல்கிறத முழுசாக கேளு, ஏன் இப்படி விளாண்டுக்கிட்டே இருக்க கதிர் அப்படின்னோடனே, சரி மாமா கிட்ட என்ன விளாட்டு, சரி சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை இந்த கார்த்திக் வந்து நான் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், வீட்டில் யாருக்கும் தெரியாது அப்படின்னோடனே நடந்த விஷயம் எல்லாத்தையும் கார்த்திகை லவ் பண்ணது எல்லாமே சொல்லிடுறாங்க. சரி நான் எதுவும் வந்து விளாட்டுக்கு தான் பேசிகிட்டு இருக்கேன், கார்த்திகை கூட வந்து தேவையில்லாமல் சண்டைலாம் நான் போட மாட்டேன் அப்படின்னு கதிர் வந்து ரொம்ப நல்ல பிள்ளையாக வந்து சொன்னோன்னே, இது போதும் என் கதிர், உன்னால் எந்த பிரச்சனையும் எங்களுக்கு வந்து கல்யாணம் நின்றக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே, நான் சும்மா விளையாட்டுக்காக உனக்காக சொன்னேன் தானா, ஆனால் ஒன்று மட்டும் நீ நல்லா புரிஞ்சுக்க, இந்த கார்த்தியை பற்றின விஷயம் வந்து எனக்கு எல்லாமே தெரியும், அவனை நான் ஏற்கனவே பார்த்துருக்கேன் அப்படின்னு சொன்னேன்ல, கார்த்தி நல்லவன் கிடையாது, ஏற்கனவே ஒரு பெரிய விஷயத்தில் வந்து அவன் மாட்டியிருக்கான், அந்த பொண்ணை வந்து போய் சந்திக்கிறதுக்கு தான் நான் கிளம்பி போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு நான் போய் வந்து ஆதாரத்தை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வரேன், எடுத்துகிட்டு வந்தோன்னே உன் வாழ்க்கையை அப்படியே நான் விட்டுற மாட்டேன், கவலைப்படாத, உனக்கு எனக்கும் தான் கல்யாணம் நடக்கும், நான் அவன் யாருங்கிறத வந்து முகத்திரையை வந்து கிழிக்காமல் விட மாட்டேன், தயவு செஞ்சு இதை ஃபோன் பண்ணி அவன்கிட்டலாம் சொல்லிகிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு கதிர் போகிறாங்க. அடுத்த செகண்டே வந்து தனா வந்து ரூமுக்கு போயிடுறாங்க. முதல்ல வந்து இந்த விஷயத்தை வந்து கோச்கிட்ட போய் சொன்னால் தான் நம்ம மனசு மாறும், கதிர் இந்த மாதிரி பிரச்சனை பண்ணுறான் அப்படின்னு அவர்கிட்ட சொல்லிடுவோம்னு சொல்லிட்டு ஃபோனை எடுத்துகிட்டு வந்து கார்த்திக்கு வந்து ஃபோனை போடுறாங்க. கார்த்திக் வந்து இவருக்கு பதில் இவர்னு இன்னொருத்தரை வந்து மாற்றிருக்காங்க. அவர் வந்து ஃபோன் பண்ணி என்னோன்னே, என்ன தனா இந்த நேரத்தில் கூப்பிட்ருக்க அப்படின்னோடனே, இல்லை எங்கள் வீட்டுக்கு கதிர் வந்திருந்தான்ல, ஆமாம் என்ன கூட தேவையில்லாமல் வந்து ஃபோட்டோலாம் எடுத்து வம்பிழுத்துட்டு இருந்தானே அவனே தான், அவன் வந்து இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டாமல் விடமாட்டான் போல், அது மட்டும் இல்லை ஏற்கனவே உங்களை சென்னையில் பார்த்துருக்கேன், நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து சிக்கியிருக்கீங்க, அவர் அந்த ஆதாரத்தை எடுக்காமல் நான் விடமாட்டேன் அப்படின்னு என்கிட்டயே சவால் விட்டுட்டு போயிருக்கான், அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கா அப்படின்னு வந்து தனா வந்து கேட்குறாங்க. கேட்டோன்னே வந்து கார்த்திக் பதில் சொல்ல முடியாமல் தடுமாறுறதை பார்த்தோன்னே, என்ன தடுமாறுறீங்க குரலில் இருக்குது அப்படின்னு தனா கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, சரி வந்த விஷயத்த சொல்லு அப்படின்னோடனே, வந்த விஷயமா நம்ம ஃபோனில் பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னோடனே கார்த்திக் வந்து லைட்டாக உளர்றாப்புல, நீ எதையும் நம்பாத, நான் இப்போ உங்களை தான் கோச்சு நம்புகிறேன் அப்படின்னா அந்த ஒரு விஷயம் போதும், இனிமேல் அவங்ககிட்ட பேசுகிறது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிக்க, அவன் தேவையில்லாமல் அவன் மனசை கலைக்க பார்க்குறான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. வச்சதுக்கப்புறம் இவட்டு வந்து கார்த்திக் வந்து பதட்டமாக இருக்கிறத பார்த்தோன்னா புவனேஸ்வர் வந்து கேட்குறாங்க, அம்மா என்ன பிரச்சனை ஏதாவது இருக்கா அப்படின்னோடனே, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னொன்னே பலார்னு ஒரு அடி அடிக்கிறாங்க கார்த்திகை. அடிச்சுட்டு வந்து என்னன்னு சொல்லு அப்படின்னோடனே, இல்லைம்மா இந்த மாதிரி சென்னையில் வந்து நடந்துச்சுல அந்த விஷயம் வந்து அவளுக்கு தனா கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. எப்படி தெரியும் அப்படின்னோடனே, கார்த்திங்கிற ஒருத்தன் புதுசாக வந்திருக்கான்ல அவன் வந்து ஏதோ சொல்லியிருக்கான் போல், முன்னாடியே என்னை பார்த்துருக்கான், அதான் எப்படியோ கண்டுபிடிச்சிருக்கான் அப்படின்னோடனே, ஏ எத்தனை தடவை சொன்னேன் அமைதியாக இருடா பிரச்சனை பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து எங்கே கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்க பார்த்தியா, இந்த கல்யாணம் நின்றும் போல் அப்படின்னோடனே, பேசாமல் ஒன்று பண்ணுவோமா, கதிரை வந்து ஏதாவது தூக்கிடலாமா அப்படின்னோடனே, தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்காதீங்க, அது மட்டும் கிடையாது கதிர் வந்து ரொம்ப முக்கியமானவன் ரகுராம் குடும்பத்தில், அதை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொன்னோன்னா, நாளைக்கு பந்தக்கால் நம்ம நட போகிறோம், அந்த நேரத்தில் வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யக்கூடாது, முதல்ல அந்த பொண்ணு இருக்கிற இடத்த வந்து நம்ம கண்டுபிடிச்சி அவங்கக்கிட்ட வந்து பேசணும் அப்படின்னு சொல்லி இங்கே முடிவு பண்ணுறாங்க. சரி நடக்கிறதெல்லாம் நன்மைக்கே, இப்போயாவது தெரிஞ்சு இந்த விஷயம் தனாக்கு சந்தேகமே படலை அப்படின்னு தெளிவாக பேசணுன்னு, முட்டாள் மாதிரி பேசாத, தனா வந்து ஒரு சின்ன சந்தேகம் வந்துருச்சுனாலே கடைசி வரைக்கும் அது மனசுக்குள்ளேயே இருக்கும், அவள் போய் வந்து கதிர் வந்து இந்த உன்னை பற்றின விஷயத்தை கண்டுபிடிச்சி ரகுராம் கிட்ட சொல்லிட்டான்னு வச்சுக்கோங்க, நிச்சயமாக ரகுராம் வந்து கதிர் பேச்சை தான் கேட்பான் தவிர ஓன் பேச்சு என் பேச்சை எல்லாம் யாரும் நம்ப மாட்டாங்க, அவனுக்கு அவ்வளோ பெரிய மரியாதை இருக்குது அந்த குடும்பத்தில், அது மட்டும் இல்லை கதிரை வந்து ரகுராம் தான் வளர்த்துருக்காப்புல, தேவையில்லாமல் மாட்டிக்கிட்டோம், சரி விடு எந்த அளவுக்கு சீக்கிரம் கல்யாணத்தை முடிக்க முடியுமோ பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் கதிர் வந்து கிளம்பி வந்து சென்னை கிளம்பி போயிடுறாங்க அந்த பொண்ணை பார்க்கறதுக்காக.
அவர் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி சொன்னோன்னே ஒரு பார்க்கில் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க கதிர் அந்த பொண்ணு வர்றதுக்காக. அதே சமயம் இந்த பக்கம் வந்து வீட்டில் வந்து பந்தக்கால் நடுறதுக்காக அலங்காரம்லேருந்து எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன இவ்வளோ அலங்காரம்லாம் அட்டகாசமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கப்ப ரகுராம் வந்து ஆமாம் களை கட்ட போகுதுல்ல அப்படின்னு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி இந்த பக்கம் எல்லோரும் வேலை செய்யுங்க, பத்மா நீ மட்டும் வந்து ஓரமாக நின்றுக்கிட்டா போருமா, இறங்கி வேலை செய்ய வேணாமா, சீனுலேருந்து மாயா எல்லோரும் வேலை செஞ்சிட்ருக்காங்கல்ல அப்படின்னு கேட்டோன்னே நானும் செஞ்சுட்டு தான் இருக்கேன் பார்க்குறீங்களா இல்லையா அப்படின்னோடனே சரி சரி பாரு அப்படிங்கிறாங்க. மணி வந்து இவளை நம்பவே முடியாது, கடைசி வரைக்கும் இவகிட்ட வந்து ஒரு கண்ணு வச்சுக்கணும், இவன் என்ன வேணாலும் திட்டம் போடுவா அப்படின்ப்ப ஆமாம் கதிர் எங்கே போயிருக்கான் அப்படின்னோடனே சீனு கிட்ட கேட்குறாங்க. இல்லை கொஞ்சம் தூரம் வந்து வெளியில் போயிருக்கான், நாளைக்கு வந்துடுவான், சென்னை ஏதோ முக்கியமான ஒரு விஷயமா போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கான் அப்படின்னோடனே ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. கரெக்டாக வந்து பார்க்குக்கு வந்தாச்சு. வந்தோடனே அந்த பொண்ணை வந்து காணுமேடா எங்கே இருக்கா அப்படின்னோடனே நான் ஃபோ வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், அவங்க இந்நேரத்துக்கு வந்திருப்பாங்க, நீ பாரு அங்கே தான் இருப்பா அப்படின்னு சொன்னோடனே சரின்ட்டு க கதிர் வந்து ஒவ்வொரு பொண்ணாக எங்கே இருப்பாங்க என்ன ஏதுன்னு பார்க்கில் வந்து காணுமே அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்கப்ப பார்த்தா க ஒரு பொண்ணு மட்டும் வராங்க. அவங்க வந்து யாரையோ தேடிக்கிட்டு இருக்க மாதிரி இருந்தோன்னே கதிர் வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாப்புல கையை காட்டி கூப்பிட்றாங்க. ஆமாம் நீங்கள் நீங்கள் தானே வந்து என் ஃப்ரெண்டு அனுப்பின சொன்னவங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னோடனே என்ன விஷயம் அப்படிங்கிறப்ப இந்த ஃபோட்டோவை பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி ஃபோட்டோவை எடுத்து காட்டுறாங்க. ஸ்ட்ரைட்டாக விஷயத்துக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அதை பார்த்தோன்னே செம கோ அதை பா அந்த ஃபோட்டோவை பார்த்தோன்னே க செம கோவத்தில் இருக்காங்க. எதுக்கு ஏ யார் நீங்கள், எதுக்கு தேவையில்லாமல் இவனை பற்றிலாம் கேட்குறீங்க அப்படிங்கிறப்ப இல்லை என்னோடய மாமா பொண்ணு வந்து அவனை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறா அப்படின்னோடனே இவனையா, இவன் சரியான மோசமானவன் அப்படின்னோடனே அது எனக்கு தெரியும், அதை வந்து நான் நிரூபிச்சாகணும், நீங்கள் வந்து தயவு செஞ்சு எனக்கு கொஞ்சம் உதவி செஞ்சால் மட்டும்தான் வந்து என் மாமா பொண்ணு தனா வாழ்க்கையை காப்பாற்ற முடியுங்கிறாங்க. அதோட எபிசோடை முடிக்கிறாங்க. பரபரப்பு.